96 படம் மூலியமா மக்களிடையே ரொம்பவே பிரபலமானவங்க தான் ஆக்ட்ரஸ் Gauri அவர்கள். சமீபத்தில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்களுடைய உடல் எடையை வந்து எவ்வளோன்னு வந்து கேட்டதற்கு Gauri அவர்கள் வந்து கொஞ்சம் கோவப்பட்டு ரொம்பவே நிதானமாக டீசெண்டான முறையில் வந்து இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து அந்த பத்திரிகையாளர் ஒத்துக்காமல் கொஞ்சம் சவுண்ட் ரைஸ் பண்ணி சண்டையே வந்து போட்டிருந்தாங்க. இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் ஆப்வியஸாக. ஸோ இதற்கு வந்து கௌரிக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. லைக்வைஸ் நம்ம நடிகை ரோஹிணி அவர்களும் வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட் வந்து கௌரிக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தன்னம்பிக்கையுடன் நின்று அவங்க குரலை வெளிப்படுத்தியதற்காக அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய இப்போ பாடி ஷேமிங் நடக்குது அப்படின்றதால இந்த ஒரு விஷயத்தை வந்து ரோஹிணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் சின்மயி அவர்களுமே வந்து ஒரு மரியாதையற்ற தேவையற்ற கேள்வியை வெளிப்படையாக சுட்டி காட்டிய தருணத்தில் பல்வேறு விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து எழுந்துச்சு நம்ம Gauri அவர்களுக்கு. ஸோ ஆனால் Gauri தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் அதை வந்து எதிர்த்து நிற்கிறது வந்து ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரியும், இதுதான் உண்மையான தைரியம் அப்படின்ற மாதிரியும் பாடகி சின்மயி அவர்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது போல் பலரும் வந்து பல ஆதரவுகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க Gauri அவர்களுக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.